நான் மியூட் எடுங்க. ரைட், வாங்க. வணக்கம் யோகினா.
வணக்கம், வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் டாக்டர் அர்ஜுனா.
வணக்கம் அண்ணா. நான் உங்களோட பேரை கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கு நேரா கதைக்கிறது சரியான சந்தோஷமா இருக்கு.
<laughs> It's good to talk to you. It's very good to talk to you. Young people like you is very important. நல்ல விஷயம். நீங்க முன்னுக்கு வாரது, வந்து இத மாதிரி செயற்படுறது. I'm sure அங்க இருக்கிற இளைஞரும் உங்களை மாதிரி துடிப்பாக தான் இருப்பார்கள். துடிப்பாக செயற்படணுமெண்டு. I have nothing against you, but நான் இதில் ரெண்டு பாயிண்ட்டை மேக் பண்ணணும்னு சொல்லி தான் வந்திருக்கிறேன். ஒன்று, எஸ், நீங்கள் வந்து இதை பலதரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. I can see you are டயர்டாக வந்துட்டீங்க. எல்லாரும் சொல்கிறத கேட்டு கேட்டே டயர்ட் ஆகிருட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாலும் ஒருக்கா நான் சொல்ல வேணுமென்று ஆசைப்பட்டதில் சொல்கிறேன். மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் there are lot of issues, lot of problems in there. I'm sure மெடிக்கலில் மட்டுமில்லை, பல கச்சேரி என்ன எடுத்தானே, மற்ற துறைகள் என்ன எடுத்தானே, எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்குதான். ஆனால் நீங்கள் மெடிக்கலில் ஒரு செயற்பாட்டாளராகவும் ஒரு டாக்டராகவும் அதில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்ததால் அதை எடுத்திருக்கீங்க, எடுத்து செய்தீங்க, which is very good. அதில் இருக்கிறத எக்ஸ்போஸ் பண்ணினீங்க, which is good. I honestly believe நீங்கள் அதுக்குள்ளேயே நின்றிருந்தா, வெரி இம்பார்ட்டண்டாக அதுக்குள்ளேயே நின்றிருந்தா நல்லா இருந்திருக்கும். அங்கால பொலிட்டிக்கலுக்குள்ளேயும் அங்கால எங்களோட போராட்டத்துக்குள்ளேயும் போனதுலாம் எனக்கு ஒரு ஆதங்கம், ஏன் அங்கால கையை வச்சீங்கன்னு சொல்லி, ஸ்பெஷலி எங்களோட போராட்டத்துக்குள்ள. அதுக்குள்ள எஸ், எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அதுக்காக வேண்டி கதைக்கக்கூடாதுன்றது இல்லை, எல்லாருக்கும் உரிமை இருக்கு. ஆனால் நாங்கள் எங்களையே நாங்கள் குத்துறதா இருக்கக்கூடாது. இப்போ பொது வேட்பாளரை தமிழரே குத்துறதுல கன பேர் இருக்கிறார்கள் சேட்லி. ஆனால் நாங்கள் எங்களுக்கு என்ன, தமிழருக்கு என்ன வேணும், தமிழருக்கான உரிமை என்ன, தமிழருக்கு என்ன வேணுமன்றதெல்லாம் நாங்கள் முக்கியமாக இருக்க வேணும். Same time, yes, as a ஸ்ரீலங்காண்டா ஸ்ரீலங்கனில் சிங்களீஸ் பீப்புளும் they are suffering much as the Muslims, much as the Tamils. இப்போ நாங்கள் என்னத்தை எல்லாருக்குமான்றதையும் பார்க்க வேணும். ஆனால் தமிழருக்கு முக்கியமாக என்ன வேணுமன்றதை நாங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் நாடுகடந்த தமிழர் சங்கத்தை முன்னாள் உறுப்பினரும் தற்போது தமிழீழ சுயநிர்ணய அமைப்புன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதை இளையோரை வச்சு செய்யணும். உங்களை போல இளையோரைத்தான் ஒன்றாக்க வேணும். எங்களோட தேசிய தலைவர் சொன்ன போல இளையோரை முன்னுக்கு கொண்டு போகணும். அதுக்காக வேண்டி தான் நாங்கள் முன்னுக்கு வேலை செய்கிறேன். Your job is very good. ஆனால் பொலிட்டிக்கல் லைக், உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். உங்களோட சொலிசிட்டரே சொல்கிறார், political is a different ball game. Now you are into it. Now I will even criticize or I will even pinpoint you என்று சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்றாலும் political is a dirty game.